சர்வமும் இறைவன் எல்லாவற்றையும் தானே பார்த்துக் கொள்கிறான் என்று கொண்டிருந்தால் என் வயிற்றை நிரப்புவது யார் என்று சிலர் கேட்கிறார்கள் நான் ஜீவிதம் கதா என் வாழ்க்கையும் ஓட வேண்டும் விதை விதைத்தவன் நீர் பாய்ச்ச மாட்டானா தான் நின்னு மாட்டானாடா

கொண்ட பயன ராத்தி பயணம் மலையில் ஒரு பாறையின் மீது ஒரு மரம் முளைத்துள்ளது அதன் தானுக்கு கட்டை கட்டி எரு வேசி நீர் போசி பெஞ்சினா அவரு அதற்கு ஒரு கட்டையை கட்டி எரு இட்டு நீர் ஊற்றி வளர்த்தது யார் பெஞ்சாடு தெய்வமே அதனை வளர்த்தது கல் தாய் உட்டு கல் இருக்கிறது காணி ராய்னு கொட்டினோ கப்ப வச்சி பயை உடைத்தவுடன் அதிலிருந்து ஒரு தேரை வெளியே வந்தது கல் நலிஹு பிராணிகே அல்ல ஆஹாரவனு யாரோ

అన్నం పంపిస్తున్నావా దీనికి ఏమైనా ఇదర్ నీ టిఫన్ క్యారీ సాడు ఏదో అనుపురాయా భగవంతుడే అన్ని చేస్తున్నాడు భగవనే